அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுக்கு எதிராக நேபாள பிரதமர் செயல்பட்டாரு அப்படின்னு சொல்லி இந்தியா அவர்களுக்கு எதிராக கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவித்து ஒரு சில நடவடிக்கைகளையும் நேபாளுக்கு எதிராக எடுத்தது நண்பர்களே. இதன் விளைவாக இன்றைக்கு நேபாளத்தில் ஆட்சியே கவிழ்ந்துருச்சு அப்படிங்கிற பார்க்கிறோம். நேபாளத்தில் ஆட்சி கவிழ்ந்ததுக்கு இந்தியா தான் நேரடியான காரணம் அப்படின்னா பலரும் பேசி வருகிற வேலையில இன்னொரு ட்விஸ்டும் இதுல அரங்கேறிக்கிறது நண்பர்களே. அது என்ன? இந்தியாவை எதிர்த்து கொண்ட நேபாளுடைய பிரதமருடைய கதி என்ன? அவர் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டு 2 மாதம் கூட முடியவில்லை, அதற்குள்ளாக அவர் ஆட்சியவே இழந்துட்டாரு அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். இந்த மிக முக்கியமான விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, நேபாளம் அப்படிங்கிறது இந்தியாவோடு நெருங்கிய பிணைப்போடு இருந்த ஒரு நாடு. இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு ஒரு முறை இந்தியாவோடு இணைவதற்கு விருப்பம் தெரிவித்தது நேபாள் அப்படின்னும், அதை அன்றைய பிரதமரான இந்தியாவின் முதல் பிரதமரான திரு ஜவஹர்லால் நேரு ஏற்றுக்கொள்ளவில்லை அப்படிங்கிற செய்தியும் நம்மள எத்தனை பேர்த்துக்கு தெரியும். ஆமாம் நண்பர்களே, இது நடந்தது என்னவோ உண்மைதான். இதற்கு பிறகும் கூட இந்தியா நேபாளத்திற்கு பலவிதமான சலுகைகளை வழங்கி வருது. இன்றைக்கும் கூட நேபாளை சேர்ந்தவர்கள் இந்தியாவுக்குள்ள வர்றதுக்கு பாஸ்போர்ட்டு விசாலாம் எதுவுமே தேவையில்லை. நாம் ஒரு மாநிலத்திலிருந்து இன்னொரு மாநிலம் போற அளவுக்கு சுலபமாக அவங்க இங்க வந்துடலாம். வர்றதோட இல்லை, இந்தியாவிலேயே வேலை செய்யலாம், இந்தியாவிலேயே அவங்க செட்டில் ஆகலாம், இந்தியாவிலேயே மனம் முடிக்கலாம், இந்தியாவிலேயே அவங்க இடமெல்லாம் வாங்கி குடியேறவும் செய்யலாம். அந்த அளவுக்கு உரிமைகளை இந்தியா நேபாளுக்கு வழங்கி இருக்குது. ஆனால் நேபாளமோ இது போன்ற உரிமைகளை இப்பொழுது இந்தியாவுக்கு வழங்குவதில்லை. இந்தியர்கள் நேபாளத்துக்கு போவதற்கு பாஸ்போர்ட் தேவையில்லை அப்படின்னாலுமே கூட நாம் அங்க போய் குடியேறவோ அங்க இடமெல்லாம் வாங்கவோ முடியாது. அதற்கெல்லாம் நேபாள் தடை விதித்து பல தசாப்தங்கள் ஆயிடுச்சு. இருந்தாலும் கூட இன்னும் கூட இந்தியா இந்த சலுகைகளை நேபாளத்துக்கு வழங்கி கொண்டுதான் இருக்குது. நம்ம ஊர்ல தெரு தெருவுக்கு கூர்க்கா கூர்க்கான்னு ஒருத்தர் சுத்துறாரு. அவர் இந்தியாவுடைய இந்த பெருந்தன்மையால நேபாளத்திலிருந்து இங்க குடியேறியவர் அப்படின்னா பார்த்துக்கோங்களேன். அந்த அளவுக்கு நேபாளை சேர்ந்தவர்கள் இந்தியாவில் இந்தியா முழுவதும் குடியேறி இருக்கிறாங்க. அதுவும் வடநாட்டில் குறிப்பாக டெல்லி எல்லாம் போனோம் அப்படின்னா தினப்படி வேலைகளுக்கு வீட்டுக்கு வேலைக்காரங்க வராங்க இல்லையா, வீட்டு வேலைக்கார அம்மாவாக இருக்கலாம், பிற வேலைகளுக்கு வர்றவங்களா இருக்கலாம், இவங்களாம் நிறைய பேர் நேபாளத்தை சேர்ந்தவர்கள். இங்க வந்து வேலை செய்து விட்டு சம்பாரிச்சுக்கிட்டு திரும்பி நேபாளுக்கு போறவங்க இவங்க. அங்க இருக்கிற பள்ளி பிள்ளைகளை இந்தியாவுக்கு அனுப்பி இந்திய பள்ளிகள்ல அவங்க படிக்க வைக்கிற வழக்கமும் உண்டு. இப்படி இத்தனை சலுகைகளை நாம நேபாளத்துக்கு கொடுத்து வந்தாலும், இப்ப நான் சொல்றது பிற சலுகைகள், இது போக வர்த்தக சலுகைகள், பல சலுகைகளை நம்ம கொடுத்து வர்றோம். இத்தனை சலுகைகளை நம்ம நேபாளத்துக்கு கொடுத்து வந்தாலுமே கூட நேபாள் ஒரு நன்றி கேட்ட நாடாகத்தான் இதுவரைக்கும் நடந்து கொண்டே இருக்குது. இந்தியாவிடம் ஓடோடி வந்து ஒவ்வொரு முறையும் உதவியை வாங்கி கொண்டு செல்கிற நேபாள் அதற்கு பிறகு China வோடு கைகோர்த்து கொண்டு மீண்டும் மீண்டும் இந்தியாவுக்கு துரோகம் செய்வதையே வழக்கமாக வச்சிருக்குது. இப்படித்தான் கடந்த மே மாதம் நேபாள் தன்னுடைய கரன்சி நோட் இருக்குது இல்லையா, நேபாள ரூபாய், அதுல பிரிண்ட் பண்ண அந்த நேபாளத்துடைய மேப்ல நேபாள் இந்தியாவுக்கு சொந்தமான சில இடங்களை தன்னுடைய நாட்டின் ஒரு பகுதி அப்படின்னு வெளியிட்ட அந்த பழைய மேப்பை அதுல அச்சிட்டாங்க. இதற்கு இந்தியா கடுமையான கண்டனத்தை தெரிவிச்சிருக்குது. இது நடந்தது எப்பன்னா மே 22ஆம் தேதி. இன்றைக்கு என்ன தேதி? ஜூலை 13. சரியாக 1.5 மாதம் தான் நடந்திருக்கு நண்பர்களே. அதற்குள்ளாக இப்பொழுது நேபாளில் ஒரு பிரளயமே வெடிச்சிருச்சு அப்படின்னே சொல்லணும். நேபாளுடைய அந்த புதிய மேப்பை அந்த நாட்டுடைய ரூபாய் நோட்டில் வெளியிட்ட உடனேயே இந்தியா கடுமையான எச்சரிக்கைகள் விடுத்ததோடு இல்லை, நேபாளுக்கு வழங்கி வந்த ஒரு சில சலுகைகளையும் அப்படி பாஸ் பட்டனை தட்டி நிறுத்தி வச்சது அப்படிங்கிறதா உண்மை. இதை தொடர்ந்து நேபாளில் பிரதமராக இருந்த பிரச்சிண்டா அப்படிங்கிறவருடைய ஆட்சிக்கு எதிராக அவர் கூட்டணி ஆட்சி நடத்திக்கிட்டு இருந்தார். அந்த ஆட்சிக்கு எதிராக நேற்றைய தினம் நேபாள பாராளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு நடந்தது நண்பர்களே. நேற்றைய தினம் அந்த வாக்கெடுப்புல அவர் தோல்வியும் அடைந்தார். இதையொட்டி அவருடைய ஆட்சியும் கவிழ்ந்தது. 275 உறுப்பினர்களை கொண்ட நேபாள பாராளுமன்றத்தில் நேபாளி காங்கிரஸ் கட்சிக்கு 89 எம்பிக்களும் CPN UML கட்சிக்கு 78 எம்பிக்களும் இருக்கிறாங்க. பெரும்பான்மைக்கு 138 இடங்களே தேவை அப்படிங்கிற நிலையில இந்த கூட்டணிக்கு இப்பொழுது 167 எம்பிக்கள் இருக்கிறாங்க. ஆனால் இப்பொழுது பிரதமராக இருக்கிறாரே பிரசண்டா, அவருடைய CPN Maoist கட்சிக்கு வெறும் 32 எம்பிக்கள் தான் இருக்கிறாங்க. நேற்று நடந்த வாக்கெடுப்புல அவரோடு கூட்டணியில் இருந்த அந்த கட்சிகள்லாம் வெளியேறினதால அவருக்கு வெறும் 63 வாக்குகள் தான் கிடைச்சது. அவரை தோற்கடிப்பதற்கு 192 வாக்குகள் கிடைத்தது. அதனால அவர் ஆட்சியை இழந்திருக்கிறாரு. இவர் இந்தியாவுக்கு எதிராக செயல்பட்டார் அப்படின்னு இந்தியா கண்டனம் தெரிவிச்சதை நம்ம இங்க நினைவுபடுத்துறோம். ஆனால் இதற்கு பிறகு அடுத்ததாக யாரு நேபாளில் பிரதமராக பதவியேற்க போறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா அது வேற யாரும் இல்லை நண்பர்களே. இதற்கு முன்பு ஒரு இம்சை அரசன் இருந்தார் இல்லையா நேபாளில், ஒலி தாத்தா, KP Sharma ஒலி. அந்த ஒலி தாத்தா தான் மீண்டும் பிரதமராக போறாரு அப்படிங்கிற கொடூரமான செய்தி நம் காதுகளுக்கு எட்டுது நண்பர்களே. இந்த ஒளி தாத்தா முழுக்க முழுக்க China வுடைய கைப்பாவை அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அவருடைய ஆட்சி காலத்துல தான் அவர் இந்தியாவுக்கு எதிராக பல நடவடிக்கைகளை மேற்கொண்டாரு. ஏன் அவ்வளவு தூரம்? இப்ப நேபாள் ரூபாயில நேபாளோட புதிய மேப்பை போட்டுட்டாங்கன்னு இந்தியா கடும் கண்டனம்லாம் தெரிவிச்சு அவர் ஆட்சியவே இழந்தாரே பிரச்சண்டா. அந்த பிரச்சண்டா வெளியிட்ட கரன்சி நோட்ல இருந்த நேபாள் மேப் இருக்குது இல்லையா, புது மேப்பு, அந்த மேப்பை உருவாக்குனதே யாரு அப்படின்னா இந்த ஏழரையான KP Sharma ஒலி தாத்தா தான். இந்த தாத்தா வந்து ஆட்சியில் இருந்த போது தான் நேபாளுடைய வரைபடத்தை மாற்றி அமைச்சு இந்தியாவுக்கு சொந்தமான சில பகுதிகளை தன்னுடைய நாட்டு வரைபடத்துல சேர்த்தினாரு. அப்பொழுது பயங்கரமான கண்டனம்லாம் தெரிவிச்சது இந்தியா. அதற்கு பிறகும் கூட சில காலம் ஆட்சியில் இருந்தவர் பிறகு ஆட்சி இழந்தாரு. ஒரு வழியாக இந்த பிரச்சண்டா பிரதமரான பிறகு சனியை ஒழிஞ்சுது அப்படின்னு நினைச்சோம் நாம. ஆனால் நேபாளை பிடித்த ஏழரை இன்னும் முடியவில்லை போல் இருக்குது. மீண்டும் அங்க இம்சை அரசன் KP ஒலி சர்மா தான் பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட உள்ளாரு அப்படிங்கிற செய்தி நமக்கு எட்டுது நண்பர்களே. எது எப்படி இருந்தாலும் நண்பர்களே, பிள்ளையார் பிடிக்க போக அது பூதமாக மாறிய கதையாக இந்தியாவுக்கு எதிராக பிரச்சண்டா செயல்பட்டுட்டாரு அப்படிங்கிறதுக்காக இந்தியா தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை எல்லாம் தெரிவிச்சு இந்த பிரச்சண்டா எப்படியும் போனா பரவாயில்ல அப்படின்னு ஏதேதோ வேலை செய்ததெல்லாம் சொல்றாங்க. அவரை ஆட்சியிலிருந்து தூக்குறதுக்கு ஒருவேளை அப்படி செய்திருந்தால் இப்பொழுது அதைவிட பெரிய தலைவலி நமக்கு வந்து சேர்ந்திருக்குது அப்படின்னு தான் சொல்லணும் நண்பர்களே. அடுத்த சில நாட்கள்ல இது தெளிவாகும். நேபாளை பிடித்த ஏழரை இந்தியாவையும் பிடித்து ஆட்டுமா, இது சீனாவுக்கு சாதகமாக மாறுமா அப்படிங்கிறத எதிர்வரும் நாட்கள் நமக்கு தெரிவிக்கும். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க நண்பர்களே. மீண்டும் உங்களை வேற வீடியோ சந்திக்கிறேன் கைஸ். Bye bye.